அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பேச்சுலரா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக. பத்தே நிமிஷத்தில் ஒயிட் குஸ்கா வித் கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை. ஒரு குக்கர் வச்சு அதில் நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கு. மூ ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். இப்போ கலர் மாறிடுச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது கூட கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு புடி மல்லி புதினா சேர்த்து நல்லா இது கூட நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் தண்ணிங்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஊற வச்ச அரிசியை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து குக்கர் மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா ஒயிட் குஸ்கா ரெடி. பாருங்கள் எவ்வளோ உதிரியாக சாதம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சாப்பாடு நல்லாவே இருக்கும், நல்லா உதிரியாக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து அது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த ஆயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இது கூட கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி மூணு, ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்திருக்கேன் நைஸாக. இதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இது கூட சேர்த்து நல்லா அந்த மசாலாலாம் இந்த சிக்கனில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு சில்லு தேங்காய் சில் சின்னதாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் பொரிகடலை சேர்த்து இதை நைஸாக அரைச்சிட்டு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இது கூட அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மல்லி புதினா தூவி குக்கர் மூடி போட்டுக்கலாம். ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா சிக்கன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு ஃபோர் எஸ் க்யூட் ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.